நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் செப்டம்பர் ஐந்து முதுகு தண்டுவட பாதிப்பு தினத்தை முன்னிட்டு புதிய தேசிய சேவாக் சமாஜ் மற்றும் Society of Challengers Social Charitable Trust சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. உலகம் முழுவதும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி முதுகு தண்டுவட பாதிப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகின்ற அதில் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மூன்று சக்கர வாகனத்தில் பேரணி துவங்கப்பட்டன. இந்த பேரணியில் தலைக்கவசம் மற்றும் உயிர்க்கவசம் அணிதல், சீட் பெல்ட் அணிதல், அதிவேகமாக வாகனம் ஓட்டக்கூடாது, குடித்துவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, விபத்து ஏற்பட்டால் உடனடியாக நூற்று எட்டுக்கு தகவல் கொடுக்க வேண்டும் எனவும், முதுகு தண்டு பாதிப்பு என்பது ஒரு வாழ்நாள் பாதிப்பாகும் என்றும், எனவே விபத்துகளை தவிர்ப்பது மிகவும் அவசியத்தை வலியுறுத்தி துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் திருவள்ளூர் நகர காவல்துறையினர் மற்றும் முதுகு தண்டு பாதிக்கப்பட்ட நபர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். உடன் இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி திருவள்ளூரில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து முதுகு தண்டுவட பாதிப்பு தினமான இன்று முதுகு தண்டுவடத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களது வாகனங்களில் அமர்ந்தவாறு பதாகைகளை கைகளில் ஏந்தி துண்டு பிரசுரங்களை சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் வாகன ஓட்டிகளுக்கு வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை திருவள்ளூர் நகர காவல் ஆய்வாளர் அந்தோணி ஸ்டாலின் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் ராஜாராமன், வேலு ஆகியோர் துவக்கி வைத்தனர். டாக்டர் அருண் தலைமையில் நடந்த விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியில் தலைக்கவசம், சீட் பெல்ட் ஆகியவற்றை அணிந்து அணிய வலியுறுத்தியும், அதிவேகம் ஆபத்தானது, மது குடித்துவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, செல்போனை தவிர்க்க வேண்டும், தண்டுவட பாதிப்பு என்பது வாழ்நாள் பாதிப்பு என கூறி சாலை விதிகளை மதிக்க துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் திருவள்ளூர் நகர காவல் நிலைய காவலர்கள் தமிழரசன், கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.